ராகுல் காந்தி சொல்வது நடக்கிறது. ராகுல் காந்தி என்ன சிந்தித்தாரோ அது இன்றைக்கு செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக ராகுல் காந்தி இருக்கிறார். அதற்கு சில உதாரணங்களை மட்டும் உங்களுக்கு சொல்றேன் நான் விரும்புறேன். ஒரு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நவம்பர் மாதம் இதே மாதிரி ஒரு நாள் நைட்டு நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi வந்து மலேசியா, சிங்கப்பூர், துபாய் நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்களில் ஏற்றுமதி இறக்குமதி செய்ய வேண்டுமா? உடனடி தொடர்பு கொள்ளுங்கள்.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால் வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள். வணக்கம். ராகுல் காந்தி சொல்வது நடக்கிறது. ராகுல் காந்தி என்ன சிந்தித்தாரோ அது இன்றைக்கு செயல் வடிவம் பெற்றிருக்கிறது. ஒரு மிகப்பெரிய தீர்க்கதரிசியாக ராகுல் காந்தி இருக்கிறார். அதற்கு சில உதாரணங்களை மட்டும் உங்களுக்கு சொல்றேன் நான் விரும்புறேன். ஒரு உங்களுக்கெல்லாம் தெரியும், ஒரு நவம்பர் மாதம் இதே மாதிரி ஒரு நாள் நைட்டு ரா நம்முடைய பிரதமராக இருக்கக்கூடிய modi வந்து சொல்றாரு, டேய் உன் கையில இருக்கிற ஐநூறு ஆயிரம் எல்லாம் போச்சுடா, கோவிந்தாடா அப்படின்னு சொல்றாரு. இந்த நிகழ்வு நடந்த உடனே ராகுல் காந்தி ஒரு ட்வீட் போடுறாரு. இது இந்திய பொருளாதாரத்தை மிகப்பெரிய அளவில் சிக்கலுக்குள்ளாகும். இந்தியாவில பணக்காரன் ஏழை அப்படிங்கிற அந்த அந்த கேப் இருக்குல்ல, அந்த இடைவெளி வந்து இன்னும் பெருசாகும், இது பெரிய பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு அவர் எச்சரிக்கை செய்தார். இன்றைக்கு அது நிரூபணமாகி இருக்கிறதா? இன்றைக்கு உலகிலேயே வறுமையில் இருப்பவர்கள், வேலை இல்லாமல் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கக்கூடிய நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா இணைந்திருக்கிறதா இல்லையா? இதுக்கு நான் ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்றேன். ஏன்னா நம்ம இதை சொல்லும் போது மேலோட்டமா சொன்னா நீங்க எல்லாம் ஒருவேளை கோவிச்சுப்பீங்க இல்லையா? ஒருவேளை சங்கி ஆதரவாளர்கள் கூட இது பார்க்கலாம், ஆர்எஸ்எஸ் காரங்க கூட பார்க்கலாம். அவனுக்காக நான் ஒரு சின்ன புள்ளி விவரம் மட்டும் சொல்றேன், ஒரு ஒரு உண்மையான தகவலை சொல்றேன். அதாவது modi சமீபத்துல சொல்லியிருக்கிறது எப்படின்னா, ரோஜ்கர் முக்த் பாரத் அப்படின்னு ஒரு திட்டம், எல்லாமே வடை சுடுறது தானே, ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அந்த திட்டத்தினுடைய பேர் என்ன? வேலை இல்லா பாரதம். இதான் அடுத்த வடை சொல்றானுங்க. இப்ப நம்ம சரி இப்படி சொல்றானுங்க இல்லையா அப்படின்னு சொல்லி குஜராத்ல போய் நம்ம பார்க்கிறோம். குஜராத் யாருடைய மாநிலம்? modi ஆர் எஸ் எஸ் உடைய கோட்டை இல்லையா? அதாவது இந்தியாவிலே வளர்ச்சியடைந்த மாநிலம் குஜராத் அப்படின்னு சொல்லி தான் ரெண்டாயிரத்தி பதினாலுல வடை சுட்டுட்டு நம்மளெல்லாம் ஏமாத்தி ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். கூடுதலா அதுக்குள்ள போக வேண்டாம். இப்போ குஜராத்ல ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட ஒரு தகவல் என்ன அப்படின்னா, இருபத்தொன்பது மாவட்டங்கள் குஜராத்ல, அந்த இருபத்தொன்பது மாவட்டங்கள்ல கடந்த ரெண்டு ஆண்டுகளில் வேலை இல்லாம இளைஞர்கள் வந்து பல பேர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க வேலைவாய்ப்பு அலுவலகத்துல. உங்களுக்கு எல்லாம் தெரியும் எத்தனை பேர் பதிவு செஞ்சிருக்கிறான் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தி நான்காயிரத்தி மன்னிக்கவும் ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தஞ்சு பேர். மீண்டும் நான் சொல்றேன், ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து பேர் கடந்த ரெண்டு வருடங்களில் மட்டும் குஜராத்ல வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு பதிவு அலுவலகத்துல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இந்த ரெண்டு வருஷத்துல அவங்க எத்தனை பேருக்கு வேலை கிடைச்சிருக்கு தெரியுமா? முப்பத்தி ரெண்டு பேருக்கு தான் வேலை கிடைச்சிருக்கு. இங்கதான் நீங்க பார்க்க வேண்டியது. அப்ப அந்த ஆர் எஸ் எஸ் காரன் எல்லாம் எவ்வளவு பெரிய திருடன் பாருங்க. சரியா? ராகுல் காந்தி அன்றைக்கே சொன்னார், இது ஒரு பெரிய சிக்கலை உருவாக்கும் அப்படின்னு. அடுத்தது நீங்க பாத்தீங்க அப்படின்னா கொரோனா அப்படிங்கிற ஒரு விஷயம் ஒண்ணு வந்தது இல்லையா? அது வந்து இந்திய பொருளாதாரத்தை இந்திய பொருளாதாரத்தை உலக பொருளாதாரத்தை மிகப்பெரிய சிக்கலாச்சு. ஆனால் modi யினுடைய நிர்வாகமின்மையின் காரணமாக ஏராளமான வேலை இழப்பு இல்லையா? கூடுதலாக அதுல ஒரு செய்தி சொல்லணும். இந்தியாவில கொரோனா பெருந்தொற்று காலத்தில் வேலை இழந்தவர்கள், சாப்பாட்டுக்கு வழி இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்துல எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்த நேரத்துல எல்லாரும் வீட்டுக்குள்ள இருந்து மணி அடிச்சுக்கிட்டு விளக்க காட்டிக்கிட்டு இருக்கடான்னு modi சொல்ற அதே நேரத்துல அதானியும் அம்பானியும் உலக பணக்காரர்களுடைய பட்டியல்ல மேலிடத்தை நோக்கி சென்று கொண்டிருந்தார்கள் அப்படிங்கிறதையும் நீங்க மறந்துடக்கூடாது. இந்த கொரோனா டைம்லையும் ராகுல் காந்தி சொல்றாரு, பெரிய பிரச்சனையை இந்தியா சந்திக்கும் அப்படின்னு. இன்னைக்கு அது நிரூபணமாகி இருக்கா? இன்னைக்கு நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு செய்தியை சொல்லிடுறேன். சமீபத்தில் என்ன, இரு தினங்களுக்கு முன்பு நம்முடைய மதிப்புக்குரிய உச்ச நீதிமன்றம் ஒரு சிறப்பு வாய்ந்த தீர்ப்பை வழங்கினார்கள். என்னது? modi கொண்டு வந்த இந்த தேர்தல் பத்திரம் செல்லாது. இதுக்காக இன்கம் டாக்ஸையே வளைச்சு ஒடிச்சு இன்கம் டாக்ஸ்ல இருக்கக்கூடிய அந்த பல்வேறு விதிமுறைகளை எல்லாம் மாத்தி என்னெல்லாம் பண்ணி வச்சிருக்காருங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். நிறைய பேர் பேசிட்டாங்க, அதுக்குள்ள நான் ரொம்ப போக விரும்பல. இந்த விஷயம் வரும்போது ராகுல் காந்தி சொன்னார். என்ன சொன்னாரு? இவனுங்க மிகப்பெரிய அளவுல கொள்ளையடிக்க போறாருங்க. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த தேர்தல் பத்திரம் மூலம் bjp வாங்கியிருக்கானுங்க. வாங்கி என்ன பண்றானுங்க? வாங்கி என்ன பண்றாங்கன்னா நமக்கு தெரியும், எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்குவது, ஆட்சியை கவிழ்ப்பது இல்லையா, அடிமை ஊடகங்களுக்கு பல்வேறு சலுகைகளை கொடுப்பது, தனங்களுக்காக வாலாட்டுபவர்களுக்காக என்ன, இதெல்லாம் நம்ம உங்களுக்கு தெரியும். நம்ம ரொம்ப இதெல்லாம் ஏற்கனவே பேசுனதுனால கூடுதலா பேச விரும்பல. இந்த ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாயை மக்களுக்கு இது எப்படி வந்தது கணக்கு காட்டுங்கடா அப்படின்னு சொன்னா, ஓ அதெல்லாம் நாங்க பண்ண மாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த நிகழ்வு வரும்போது ராகுல் காந்தி ஒன்ன சொன்னார். என்ன சொன்னாரு? modi ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்கிறார், ஆர் எஸ் எஸ் ஒரு மிகப்பெரிய ஊழலை செய்யுது, கவனமா இருங்க, எச்சரிக்கையா இருங்க, இது பெரிய ஆபத்தா போய் முடியும் அப்படின்னு சொன்னாரு.
இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு அதை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்திருக்கிறது. ஆமா, மோசடி நடந்திருக்கிறது, ஊழல் செய்திருக்கிறார்கள், ஆர் எஸ் எஸ் ஊழல் பேர் வழிகள், இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய அதிகார வர்க்கம் மிகப்பெரிய ஊழலை செய்திருக்கிறது என்றை சொல்லியிருக்கிறார்களா? அதனாலதான் நான் ஆரம்பத்திலிருந்து சொல்றேன், ராகுல் காந்தி ஒரு தீர்க்கதரிசி. இன்னொன்னையும் சொல்றேன், ராகுல் காந்தி அளவிற்கு நான் நேருவுக்கு பிறகு நான் சொல்றேன், காங்கிரஸ் வரலாற்றை ஓரளவுக்கு படித்திருக்கிறோம் என்கிற விஷயத்துல இருந்து சொல்றேன். நான் ஜவஹர்லால் நேரு என்று சொன்ன மா மனிதருக்கு பிறகு ஆர் எஸ் எஸ் ஐயும் சங்க பரிவாரங்களையும் எந்த விதமான சமரசமும் இல்லாமல் இந்த அளவிற்கு எதிர்க்கக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவன் ஒரு காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறான் அப்படின்னா அவர் பேர் ராகுல் காந்தி. நாம் அவருக்கு பின்னால் அணி திரள வேண்டி இருக்கிறது, அவருடைய கூட்டணிக்கு பின்னால் அணி திரள வேண்டி இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய இந்தியாவை, நம்முடைய மதசார்பற்ற இந்தியாவை, உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவை மீட்டெடுப்பதற்கு ராகுலுக்கு பின்னால் நாம் அணி திரள வேண்டும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.